வணக்கம் விவசாய சொந்தங்களே, நான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா பவர் வீடர், அதாவது களம் வெட்டு மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம புதுசாக வண்டி வாங்கியிருக்கோம். ஸோ அதை பற்றியோட ஃபுல் ரிவ்யூ அண்ட் அப்டேட்டை பற்றி தான் நான் இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன சொல்கிறோம், இதனோட என்ன பயனுன்றது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும் அண்டு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்டில் ஒரு ஹாயின் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. நம்ம நிறைய பவர் வீடர் கம்பெனி அப்ரோச் பண்ணிட்டுங்க. அதாவது கிர்லாஸ்கர், விஎஸ்டி, வர்ஷா, கிராசன் கிராப்ட், அப்புறம் பார்த்தா கவி, அப்புறம் இன்னும் நிறைய பவர் வீடர் இருக்குங்க. அதில் நிறைய நம்ம போய் ரேட்டு கேட்டு நம்ம விசாரித்து பார்த்து தான் நம்ம அந்த வண்டி வாங்கியிருக்கோம். நம்ம வாங்கிறதுக்கு வண்டி பேர் என்ன பார்த்தீங்கன்னா கவி அக்ரோ பவர் வீடர் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஹெச்பி பவர் வீடருங்க. உங்களுக்கு வீடிங் நல்லாவே பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதனோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஸா அப்ராக்சிமேட்டாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் வருங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்து தான் நான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே சொல்கிறேன், இது ஒர்த்து தான். பட் ஆனால் உங்களுக்கு என்னென்னா ஸ்ட்ரென்த் இருக்கணும் வண்டி ஓட்டுற அளவுக்கு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன், டீசல் வண்டின்றதால வைப்ரேஷன் அதிகமாக வருது. நீங்கள் இதுவே பெட்ரோல் வீடர் வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் எதுவும் வராது, உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக போகும். டீசல் இன்ஜின்றதை பார்த்ததுனால உங்களுக்கு வைப்ரேஷன் வரும். வைப்ரேஷன் வர்றதால நீங்கள் பயப்படாதீங்க, பெருசாக வைப்ரேஷன் இருக்காது, உங்களுக்கு லைட்டாக வைப்ரேஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லாவே உங்களுக்கு வீட் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அட்டாச்மெண்ட்ஸ்லாம் இதில் கொடுக்குறாங்க, நிறைய அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து கூலியால் செய்கிற வேலையை இது ஒரே பவர் வீடர் மட்டுமே செய்யுதுங்க. அதனோட ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்த சேனலில் அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு நம்ம ரொட்டேட்டரில் ஒரு டைமிங் ஓட்டியிருந்தோம். ஓட்டியிருந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா களை அதிகமாக முளைச்சிருச்சு. சரி இதில் வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கார் மாட்டி ஓட்ட ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பேர்ந்துருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொட்டேட்டரை விட கொஞ்சம் உள்ளே பூந்து ஆழமாக பேருதுங்க. இந்த பத்து கூலியாள் வேலையை இது ஒரே மிஷின் செய்யணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் களை வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கூலி ஆள் தேவைப்படும். இதில் பார்த்தீங்கன்னா கூலி ஆள் தேவைப்படாது. நீங்கள் ஒன்று பத்தாள் வெட்டுறதுல ஒன்று ரெண்டு ஆள் வச்சு வெட்டினாவே போதும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு களை இருக்கும். செடிகள் பக்கத்தில் வெட்டுறதுக்கு மட்டும்தான் நம்ம ஆள் தேவைப்படும். செடிகளுக்கு அப்புறமா இருக்கிற களைகளை வெட்டுறதுக்கு உங்களுக்கு ஆள் தேவைப்படாது. நீங்கள் மிஷின்லேயே வெட்டிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வர வரப்பிரசாதம் தாங்க விவசாயிகளுக்கு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் வீட் பண்ணும். அதாவது ஒரு லிட்டர் டீசல் வாங்கி போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு நீங்கள் ஓட்டிக்கலாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு நீங்கள் ஒரு ஏக்கரா ஓட்டுங்க, ரெண்டு ஏக்கரா ஓட்டுங்க, எவ்வளோ வேணாலும் ஓட்டுங்க. ஆனால் ரெண்டு மணி நேரம் மைலேஜ் தருதுங்க. நான் வாய் வார்த்தையாக சொல்லலை, நான் செக் பண்ணிவிட்டேன். செக் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
நீங்கள் வேணால் கடையிலும் போய் கேளுங்க, அதை தான் சொல்லுவாங்க. இது வந்து வாழ் வழியாக சொல்லலை, நான் செக் பண்ணிவிட்டு என்கிட்ட வண்டி இருக்குது. நீங்கள் எந்த யாராச்சும் களை வெட்டுற மிஷின் வச்சுருக்கீங்க, எனக்கு இவ்வளோ தான் போகுது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு இந்த கொள்ளு மாவு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. வண்டியோட அக்சசரிஸ்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வாங்க சொல்ல என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஜில் கொடுத்தாங்க, பேக் ரொட்டேட்டர் கொடுத்தாங்க, டயர் கொடுத்தாங்க, அதாவது ஏஐ ஓட்டுற கலப்பை கொடுத்தாங்க. இதை மாதிரி எங்களுக்கு ஒரு அஞ்சு அக்சசரிஸ் கொடுத்தாங்க. அஞ்சையும் வாங்கி வச்சுருக்கோம். நம்ம அஞ்சையும் யூஸ் பண்ணியாச்சு. ஏஇ போடுற வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெட் வெட்டர் போட்டு நம்ம வீட் பண்ணியிருக்கோம், அதாவது க புழுதி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் தான் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்துருக்கோம். இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு வெளியில் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் பேசிக்காக பன்னெண்டு டைப்ஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட் இருக்குது அட்டாச்மெண்ட் இருக்குங்க. அதில் பன்னெண்டு டைப் என்னென்ன டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குது. நீங்கள் இதெல்லாமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவர் வீடில் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குதுங்க. நீங்கள் பெரிய இப்போ டிராக்டர் செய்கிற வேலையை டிராக்டர் செய்கிற வேலையும் செய்யும், டிராக்டர் செய்ய முடியாத வேலையும் செய்யுங்க பவர் வீடர். அதுக்கு பேர் தான், அதனால தான் அதுக்கு பவர் வீடர்னு வச்சுக்கிறாங்க, பவர் டிராக்டர்னு வைக்கல, பவர் வீடர். அதாவது நீங்கள் உழுக உழுகிற காட்டை எல்லாத்தையுமே அது ஓட்டலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வை வாய்க்கா இல்லை. இது இப்போ பார்த்தீங்கன்னா டிராக்டர் போகாது, டிராக்டர் போகாத இடத்துக்கும் நம்ம பவர் வீடர் போய் ஓட்டுங்க. அதோட ஸ்பெஷாலிட்டி தாங்க இது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறுகிய காலத்தில் பயிர் வச்சுக்கலாம், அதே மாதிரி வெட்டிக்கலாம். இதில் அட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழுதி ஓட்டுறதுக்கு, ஏஐ ஓட்டுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் டிப்பர் இருக்குது, தண்ணி இறைக்கிறதுக்கு பம்ப் பம்ப் இருக்குது, மருந்தடிக்கிறதுக்கு அட்டாச்மெண்ட் இருக்குது, வேர்க்கடலை போடுறதுக்கும் அட்டாச்மெண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு களைகள் பிடுங்கவும் அட்டாச்மெண்ட் இருக்குது, களை ஓட்டவும் அட்டாச்மெண்ட் இருக்குது. அதேமாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் கோணா வெட்டு அப்படி சொல்லிட்டு ஒன்று ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் அட்டாச்மெண்ட் இருக்குங்க. கேஜுவில் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழுதி ஓட்டவோ இல்லை கால் அமைக்கவோ பார் அமைக்கவோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு கேஜுவில் இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் போட முடியும். ரொட்டேட்டரில் வச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஐலாம் திருப்பி திருப்பி கழிச்சு விட்ரும். அதனால் இதெல்லாம் நமக்கு வண்டி வாங்க சொல்லி கேஜுவில், அது மட்டும் இல்லாமல் ஏஐ போடுற பாரோட கலப்பை ப்ளஸ் உங்களுக்கு பு புழுதி ஓட்டுற காரு இந்த செட்டு, இது நாலு அஞ்சு கொடுப்பாங்க. அஞ்சு வச்சுக்கலாம். அஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் மேலே இந்த அக்சசரிஸ்லாம் வாங்கினா நீங்களே ஓனாக தான் பை பண்ணி ஆகணும். கண்டிப்பாக அதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு டவுட்லாம் படாதீங்க. மற்றபடி இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லாவே இருக்கும். நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் பவர் வீடர் வாங்கி விவசாயம் பண்ணுங்கள், நல்ல நல்ல லாபம் தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா களைவெட்ட பத்தாள் கூலியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபானா கூட பத்தாள் ஆயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு ரூபா டீசல் போட்டிங்கன்னா போதும், நம்ம அந்த காட்டை உழுது உழுதுடலாம். அதனால் பவர் வீடர் வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. பவர் வீடர் வா வாங்குறவங்க என்ன வண்டி வாங்கலான்றது டவுட் இருக்கிறவங்க மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வண்டின்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மிஷின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மற்ற விவசாயிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.